கனடாவிலே கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று இன்று நடைபெற்றிருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள், இதே போன்ற சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே இன்று பெண் ஒருவரால் இன்னும் ஒரு பெண் மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக சரியாக சென்ட் லாரன்ஸ் ஸ்ட்ரீட்டுக்கும் ரிச்மண்ட் ஸ்ட்ரீட்டுக்கு கிழக்காகவும் இடையில் வைத்துதான் இந்த தாக்குதலை ஒரு அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் நடத்தியிருக்கின்றார். தலையிலே செய்யப்பட்ட அந்த கத்திக்குத்து தாக்குதலின் காரணமாக பாதிக்கப்பட்ட நபர் தற்போது உயிருக்கு ஆபத்து அற்ற காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும், சந்தேக நபரை பொறுத்தவரையிலே ஏறக்குறைய முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு குள்ளமான பெண் என்று சொல்லப்படுகின்றது. தாக்குதலை நடத்திய போது கருப்பு நிற தொப்பியும் பிளாக் ஜாக்கெட்டும் சாம்பல் நிற ட்ராக் பேண்ட்ஸும் அணிந்திருந்தார் என்றும், மேலதிகமாக வெள்ளை நிற நைக் சப்பாத்துகளை அணிந்திருந்தார் என்றும் போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. மேலும் இவரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு அறிவிக்குமாறும் கூறப்பட்டிருக்கின்றது. நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தினூடாக தகவல்களை வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.